ஓம் சக்தி பராசக்தி. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், இனம் தெய்வ வடிவம் தரும், நெஞ்சமில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன என்பா தரும் அன்பர் என்பவர்க்கே. கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை, புவி அடங்கா காத்தாளை, ஐங்கணையும் பாசாங்குசமும் கரும்பும் அங்கையும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. அன்னையே அம்பிகையே. அறம் பொருள் இன்பம் வீடு அருள் அன்பு ஆரோக்கியம் குழந்தை செல்வம் கல்வி செல்வம் மகாலட்சுமி கடாட்சம் செல்வம். தாயாகிய அன்னையே வாழையே அம்பிகையே அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பிகையே. அனைவருக்கும் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் என்னை சேர்ந்தவர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களை தந்து அனைவரையும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனைவருக்கும் செல்வங்கள் பெருக வேண்டும் என்று அன்னையே பராசக்தியே தங்களை காத்து குலதெய்வமாகிய தங்களை இஷ்ட தெய்வமாகிய தங்களை வேண்டி வணங்கி உங்கள் பாதத்தில் சரணாகதி அடைகின்றேன் பராசக்தி அன்னையே அம்பிகையே. அமிர்தம் சமர்ப்பயாமி. சர்வமங்களமங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரம்பகே கௌரி நாராயணி நாராயணி நமோஸ்துதே.